ஜூன் பத்தொன்பது வியாழக்கிழமை. எதிரில் தெரிவது சென்னை நகரத்தில் உள்ள கலங்கரை விளக்கம். அருகில் தெரிவது பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா. இக்காணொலியை காணும் நண்பர்கள் தயவு தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பொத்தானை கட்டாயமாக ப்ரெஸ் செய்யுங்கள். சென்னை மாநகரத்தின் கடலோர பகுதி. இந்த லைட் ஹவுஸை குத்தகை எடுத்து நடத்துபவர் இவர்தான், எனது பேத்தி. தொலை தூரத்தில் தெரிவது துறைமுகம். இன்னொன்று மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கும், இதற்கு முந்தைய கலங்கரை விளக்கம் எங்கே இருந்தது என்று பெரும்பான்மையோருக்கு தெரியாது. அது ஹைகோர்ட்டில் தான் இருந்தது. ஹைகோர்ட்டின் புகைப்படம் தெரிந்தால் அதன் மேல் பகுதியை பாருங்கள், அதில் லைட் ஹவுஸின் கண்ணாடிகள் தெரியும்.